மக்களே, இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு போத்தல் ஒன்று இதை பார்க்குறேன்.
இது பியர் நினச்சி போடாங்க. இது ஆப்பிள் ஜூஸ். இதை பார்த்தோன்னே பியர் நினச்சி போடாங்க.
வணக்கம் மக்களே, இன்றைய காணொளி நான் இருக்கிற ஏரியா சின்ன ஒரு வீடியோவாக பார்ப்போம்.
இந்த பின்ன டைம்களில் சரியான வாகன நெரிசல் இருக்கும் ரெண்டு பக்கமும். இங்கே இந்த மேலே அந்த டெக்கரேட் பண்ணி கிடக்கு. இது ஐம்பத்தி நாலாவது நேஷ்னல் டேக்காக டெக்கரேட் பண்ணியிருக்கு. சரியான பின்ன டைமில் தான் சரியான வாகன நெரிசலாக இருக்கும். கொஞ்சம் நாங்கள் வெயிட் பண்ணி தான் நாங்கள் அடுத்த சைட்டுக்கு போகணும். வெயிட் பண்ணுவோம்.
அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்தாச்சு மக்களே. நாங்கள் இனிமேல் எங்களோட ஏரியாவில் இருக்கிற எல்லா சின்ன சின்ன கடைகள், சின்ன சின்ன சைட் ரோட்டுகள் எல்லாத்தையும் நான் உங்களை சுற்றி காட்டுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு வீடியோ தொடர்ந்து பாருங்க. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ நாங்கள் போக போகிறது ஒரு கடைக்கு போக போகிறோம் உள்ள. அதுக்குள்ளேயும் கொஞ்சம் சாமான் நல்ல மாதிரி சாமான் இருக்குது, கொஞ்சம் மலிவாகவும் இருக்குது. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது எல்லாம் பார்ப்போம். உள்ளுக்கா போவோம். இவர் என் ஃப்ரெண்ட், இவர் இப்போ கிட்ட இல்லாமல் வந்தவர், இவர் என் ஃப்ரெண்ட். நான் இவர் இப்போ உள்ளே போக போகிறோம். அவர் உங்களுக்கு ஹாய் சொல்கிறார் மக்களே. நாங்கள் உள்ளே போகிறோம். போயிட்டு என்னென்ன இருக்குது, என்னென்ன என்ன ப்ரைஸில் இருக்குது எல்லாம் உள்ளுக்கவே பார்க்கலாம். சரி வாங்க மக்களே போவோம். இந்த சைடில் சிப்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. இந்த சைடெல்லாம் சாக்லேட்டுகள் கொஞ்சம் இருக்குது, டேரி மில்க் இருக்குது. அப்படி உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுக்குள்ளே பிஸ்கெட்டுகள், சாக்லேட்டுகள், அது என்ன ப்ரைஸ் என்ன இதுன்னு பார்ப்போம். சிலது ஒன்று ரெண்டு ரெண்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி தானே இருக்கும். இந்த இது ஏழு ரூபா நினைக்கிறேன், ஏழு ரூபா எட்டு ரூபா நினைக்கிறேன். அது பிரச்சனை இல்லை. என்ன விலைன்னு பார்ப்போம். இங்கே வந்திருக்கேன், நிறைய டைம் வந்திருக்கேன். கூடுதலாக நிறைய சாமான் வேண்டியிருக்கேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் கா காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குது ப்ரைஸ் என்ன மாதிரிண்டு. அங்கெல்லாம் போய் உங்களை காட்டத்தானே வேணும். அங்கெல்லாம் என்னென்ன இருக்குது ஒரே இடத்துல நின்று நான் காட்டில தானே அங்கால என்ன இருக்குது எது இருக்குது காட்டினா தானே நீங்களும் கொஞ்சம் ஆசையாக பார்ப்பீங்க. இந்த வீடியோக்களை நல்லா இருக்கும் உங்களுக்கும். இப்போ தானே கொஞ்சம் போரிங் இல்லாமல் இந்த வீடியோஸ் போகும். இது இந்த இடத்த பாருங்க. இது அந்த தக்காளி சோஸ் இருக்கிற இடங்கள். இதில் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. தக்காளி சோஸில் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. அதை தான் பார்க்குறேன் என்னென்ன பிராண்டில் இருக்குது இதுண்டு. அங்கால போவோம், அங்கால ஒண்டா போவோம். இதில் புட்டிங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது. வெனிலா, ஸ்ட்ரோ ஸ்ட்ராபெரி அந்த நிறைய புட்டிங் ஃப்ளேவரில் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புட்டிங்கன்னு சொல்லி நல்லா இருக்கும் செஞ்சு சாப்பிட்டா. சில பேர் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. ட்ரை பண்ணி பார்த்தாக்க சொல்லுங்கள், இது என்ன டேஸ்ட் அப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்குமான்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய ஐ நிறைய ஸ்வீட் ஐட்டம் இந்த இப்போ இப்போ இப்போத்த காலத்தில் அந்த இதில் வருது, ரெடிமேடாக வருது. நிறைய நேரம் மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. டக் டக்குன்னு செஞ்சுட்டு சாப்பிட்டு இப்போ இயந்திரம் மாதிரி தான் இயங்கி கொண்டிருக்கோம் எல்லோரும். அப்போ அதால் எந்த இதுவும் இல்லை. இந்த இந்த சைடில் கொஞ்சம் ஜூஸ் ஐட்டங்கள் கிடக்கு. இதில் ஏதோ வித்தியாசமாக ஒன்று கிடக்கு, அதை பார்த்து கொண்டிருக்கேன் நான். இதில் காஃபி காஃபி அந்த டின்னில் அடித்து வர நெஸ் நெஸ் கேஃபே அதில் அடித்து வர நெஸ் காஃபி, அதில் சிட் ஐஸ் போட்டது காஃபி, நிறைய வெரைட்டியில் நிறைய ஃப்ளேவரில் இருக்கும். வேறு வேறு வித்தியாசமாக இருக்கும். இதில் ஒன்று வருது நெஸ்கேஃபேன்னு சொல்லி இது புதுசாக ஒன்று வந்திருக்கு. இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் அந்த அளவுக்கு மைண்ட் செட் இல்லை. இதில் வேறு இதில் இருக்குது. அந்த இது பியர் எனர்ஜி போடாங்க. இது சும்மா சோடா, இது ஆப்பிள் சோடா தான். அது அந்த பியர் செட்டப்பில் அந்த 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 பார்க்க அப்படி தான் இருக்கும், பியர் மாதிரி தான் இருக்கும். பியர் இல்லை, இது ஆப்பிள் சோடா தான். இது நிறைய டைம் குடிச்சிருக்கேன் நான். நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் லைட்டாக புளிப்புத்தன்மையாக கொஞ்சம் ஒரு நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இதில் அந்த vitamin C vitamin C vitamin six hundred நிறைய இங்கே பழங்களை பண்ணி சாப்பிட்றத விட இந்த போத்தல் அடித்து வரதான் நிறையவா இருக்கும். ஏண்டா டைமுகள் சரியான டைம் குறைவு, பழம் பண்ணி சாப்பிட கொஞ்சம் டைம் மிச்சப்படுத்தானே ஆகணும். அப்போ அதால் இதை குடிச்சிட்டு போனால் எல்லாம் கிடச்சிரும் உடம்புக்கு. இது ஒரு இது ஒரு ட்ரிங்க் தான், சிட்டி கஃபேன்னு சொல்லி ஒன்று ஒன்று இருக்குது. அதில் இப்போ நிறைய வெரைட்டி இருக்கும். ஒரு ஆயிரம் ஆயிரத்தஞ்சூறு வெரைட்டி கிட்டே இருக்கும். இங்கே அடுத்தது இது தண்ணி போத்தல். இது ஒரு ரூபா ஒரு ரூபா நினைக்கிறேன். சின்ன தண்ணி போத்தல் ஒரு ரூபா ஐம்பசம், பெரிய போத்தல் ஒரு ரூபா ஐம்பசம், சின்ன போத்தல் ஒரு ரூபா. இதில் அதில் அந்த பொடியனை பார்த்து கொண்டு இருக்கான், வேலை செய்கிற பொடியன் பார்க்குறான், என்னடா வீடியோ எடுக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க அண்ணன் பார்த்து கொண்டு இருக்கான், என்னைய பார்த்து கொண்டு இருக்கான், என்ன செய்கிறேன், வீடியோ எடுக்கிறேன், என்ன செய்கிறேன்னு. இதில் அந்த இதுகள் இருக்கும், சீஸ் ஐட்டங்கள், பட்டர், என்ன வேணுமோ எல்லாம் அங்கே கிடைக்கும். அதில் பால் இருக்குது. இது ரெண்டு லிட்டர் நினைக்கிறேன், ரெண்டு லிட்டர் பால் நினைக்கிறேன். இது எட்டு ரூபா ஏழு ரூபா அப்படி தான் இருக்கும். மற்றது வேறு என்ன இதில் இருக்குது, பட்டர்கள் அதில் இருக்குது. இன்னும் ஒரு பால் ஒன்று இருக்குது. இது சிலது டிரெக்டாக குடிக்கலாம், ஏற்கனவே கொதிக்க வச்சு தான் வரும். இல்லைன்னா சிலது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக குடி குடிக்கலாம். என்ன அதில் வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்ன வேணாம். அந்த இதில் சிப்ஸ் பேக்கெட் இருக்குது. இந்த இதில் சிப்ஸ் நிறைய வெரைட்டியில் இருக்குது, நிறைய வெரைட்டியில் இருக்கும். அது சொல்லலை, அது இந்த சோ ட்ரிங்க்ஸ்கள் மாதிரி ஒரு சோடா மாதிரி தான் அது எத்தனை வகையில் இருக்குது. அது எப்படி நாங்கள் பார்க்கலாம், சும்மா பாருங்கள், உங்களோட இதுக்கு பாருங்கள், வடிவுக்கு பார்க்கலாம்.
நல்லா இருக்கும். சில சிப்ஸுகள் நல்லா இருக்கும், சாப்பிட்டு பார்த்துருக்கேன். இது இந்தியாவில் சிலது அவங்களோட அந்த ப பண்ணுகள் பனுசு, அந்த கல் பனுசு மாதிரி ஊரில் இருக்கும் கல் பனுசு மாதிரி அந்த இதுகள் சூப்புகளில் வச்சு குடிப்பாங்க இங்கே வச்சு. அதான் பாருங்கள், அதில் அந்த இதுகள் இருக்குது, டின் பால்கள், இந்த டீ ஆற்றுறதுக்கு அதுகள், அந்த பேக்கரி ஐட்டம் கொஞ்சம் இருக்குது. இதில் இந்த குரோசரி கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒவ்வொன்றா காட்டில் அது என்ன லாங் வீடியோவாக போய்ட்டு வந்து இதில் பாஸ்தா, ஸ்பகதி அப்படின்னு நிறைய ஐட்டம் இருக்குது. இதில் இருக்குது அந்த டின் பால்கள் எல்லாமே டின்லாம் இருக்குது. நீங்கள் மெனக்கிட வேண்டிய அவசியமே இல்லை. டின்னை உடைக்கிறது, அப்படியே கவுட்டு கொட்டுறது, சமைக்க வேண்டியதான். எல்லாமே ஈஸி. இப்போ ஈஸியாக வந்துட்டு எல்லாமே ஈஸியாக வந்துட்டுது. அஞ்சு நிமிஷத்தில் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு போயிடலாம். அப்படி தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது. நிறைய இருக்குது. அது இதை விட வேகமாக இதை விட வேகமாகவும் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வருது. இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் மைலோ அதுகள், நெஸ்கேபே பவுடர்ஸு பவுடர்கள் இருக்குது. இதில் ஹனிகள் இருக்குது. இதில் பவுடர், அந்த இது கொஞ்சம் சில்லி பவுடர்ஸ், அந்த இதில் சீஸ், பட்டர், பன்னீர் அந்த ஐட்டங்கள் இதில் இருக்குது. எல்லாம் நல்ல நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு தான், இல்லையாண்டு இல்லை. எங்களுக்கு ஒத்து வர இந்த இதில் தேன் இருக்குது. ஒரு வெரைட்டி வெரைட்டி தேன் இருக்குது. இதில் நாலஞ்சு தேன் வகை இருக்குது. சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்குது, சரியான வெறியான இருக்குது, விலையாக இருக்குது தேன் இழிஞ்சு. இதில் அந்த ஆலிவ்ஸ் இருக்குது, க்ரீன் ஆலிவ்ஸ், ரெட் ஆலிவ்ஸ். அதுலேயே ஊறுகாய் செஞ்சு வச்சுருக்காங்க. அவங்களோட ஸ்டைலுக்கு ஊறுகாய் செஞ்சு வச்சுருக்காங்க. நல்லா இருக்கும். ஆனால் சரியா விலை. அப்பப்போ இங்கே இருந்துட்டு சாப்பிடலாம் வண்டி, பிரச்சனை இல்லை. இதில் அந்த ஒலிவு அந்த இதுகள் இருக்குது, தேனுகள், அந்த அவங்களோட வேறு வேறு சிறப்புகள் இருக்கும், சோஸ் ஐட்டங்கள். இந்த இதில் சலாட் இருக்குது, சலாட் ஐட்டங்கள். இதில் ஹனி இருக்குது. இதில் ஒவ்வொரு இதுக்கு சோஸுகள், இந்த கேரட்டு அதெல்லாம் வட்டி, இதில் இந்த சோசேஜஸ் இருக்குது. சரி மக்களே, நாங்கள் வழியில் போவோம். இது வழியில் வழியில் இருக்கிற ஐஸ்கிரீம் கடை உண்டு. இப்போ பழைய பழசாக இருந்தது, இப்போ கொஞ்சம் அந்த ஸ்டிக்கர் அடிச்சு நல்லா நீட்டாக செஞ்சுருக்காங்க. இது ஃப்ரூட்ஸ் கடை உண்டு. நல்லா இருக்கும், லுக் நல்லா இருக்கும் வெளியில இருந்து பார்க்க. உள்ளே நல்லா அதுக்கு நிறைய டைம் போயிருக்கேன். இந்த இந்த லைன் எப்படி இருக்குது, எங்களோட ஏரியாவுக்கு என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. என் வெளியில் நீங்கள் பில்டிங்கை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ், நல்ல இதாக இருக்குது. நல்ல கொஞ்சம் சின்ன பிள்ளை ரெண்டு பேருக்கு நம்ம ஐஸ்கிரீம் கடையில் ரெண்டு வாசலில் என்ன செய்யணும் பாருங்க. நாங்களும் இப்படி தான் சின்னல்ல ரெண்டு இப்படி தான் அம்மா போல் அழுகிறது, ஐஸ்கிரீம் பண்ணி தாங்க அப்படி இப்படின்ட்டு. இது அடுத்த அடுத்த சைடு வந்து நாங்கள் எங்கள் ஏரியாவில் இது சஃபீர் மால்னு சொல்லி இது இந்த லைனில் இருக்குது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ என்ன வேணுமென்றதை கமெண்டில். இன்னும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். உங்களின் Rk vlog. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க.